Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் கூட ரம்பா வந்து மூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய் கூட நம்ம ரம்பா வந்து மூணு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன படங்கள் நீங்கள் கெஸ் பண்ணி வைங்க. அது கெஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறதும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் நினைத்தேன் வந்தாய் தாங்க. இந்த படத்தில் வந்து கே செல்வபாரதி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் கோகுலகிருஷ்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இதில் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி கூட தேவயானியும் நடிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடிங்க நம்ம தளபதிக்கு. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது, இந்த படம் ரிலீஸ் ஆகல உங்களுக்கு என்ன வயசு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில், அதாவது நம்ம தளபதியினுடைய இருபத்தஞ்சாவது வயசில் என்றென்றும் காதல் படம் மூலமாக ரெண்டாவது முறையாக ரம்பா வந்து நம்ம தளபதி கூட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து மனோஜ் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இல்லை விஜய் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்துலாம். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் சேம் வருஷம் தாங்க, அதே வருஷம் தாங்க மின்சார கண்ணா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தையும் ரம்பா தான் நடிச்சிருக்காப்புல. இல்லை மெயின் ரோல் இன்னொரு கதாநாயகி நடிச்சிருந்தாலும் ரம்பா வந்து நடிச்சிருக்கிறாங்க கூடவே. இந்த படத்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்தை வந்து கே எஸ் ரவிக்குமார் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் என்ன கேரக்டர் நடிச்சிருக்காங்க தெரியுமா? கண்ணா காசி அப்படிங்கிற ரெண்டு கேரக்டர்ல நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் இன்னொரு ஜோடி சேர்ந்துருக்காங்கன்னு சொன்னோம்ல, அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு கதாநாயகி யாருன்னு தெரியுமாங்க? மோனிகா கஸ்டோலினா அப்படிங்கிற கதாநாயகி தாங்க கூட சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. நம்ம தளபதி கூட ரொம்ப நடித்த மூணு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம்லாம் ரிலீஸ் ஆகையில் உங்களுக்கு என்ன வயசு இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இந்த வயசில் நம்ம என்ன மாதிரி படங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருக்குதாங்க. இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.